டேய், 1942 விஸ்கியா பிராண்டியாடா?
ப்ரோ, அது 1942வே இல்லை ப்ரோ, 1848. விஸ்கியும் இருக்கு, பிராண்டியும் இருக்கு.
ஆ சரிடா, என்ன பியர் வாங்கட்டும்?
காட்ஃபாதர்னு ஒன்று வந்திருக்கு, ட்ரை பண்ணுங்க.
சரி டேய், மால்ட்டில் பிராண்டி வாங்கட்டுமா?
ப்ரோ, மால்ட்டுனாலே விஸ்கி தான் ப்ரோ, பிராண்டி எல்லாம் கிடையாது.
டேய் ஒரு நிமிஷம் இரு, நான் திருப்பி கூப்பிட்றேன். ஏங்க யாருங்க நீங்கள் இவ்வளோ விஷயம் தெரிஞ்சு வச்சுருக்கீங்க?
ப்ரோ, புதுசா ட்ரை பண்றீங்களா?
எனக்கு இல்லைங்க, என் ஃப்ரெண்ட்ஸுக்கு. நான் வந்து டீ டோட்லர்.
டீ டோட்லரா? ஐயோ, அப்ப எந்த பொண்ணுக்கும் உங்களை பிடிக்காதே.
ஆ
உங்களை சைக்கோன்னு வேற சொல்லுவாங்க.
ஏங்க இதெல்லாம் பண்ணாதான் பொண்ணுங்களுக்கு பிடிக்கணும்னா நான் இப்படியே வாழ்ந்துட்டு போயிடுறேன்.
எப்படி வாழ்வீங்க? பாதியிலே ஹார்ட் அட்டாக்ல போயிருவீங்க.
ஏன்
அட, நீங்க நியூஸ் எல்லாம் பாக்குறது இல்லையா? பெரும்பாலும் ஹார்ட் அட்டாக் வந்து சாகுற பாதி பேரு இந்த மாதிரி டீ டோட்லர்ஸ் தான்.
அப்படியா?
ஆமாங்க, அதனாலதான் சொல்றேன், வாழ்ற வாழ்க்கைய ஜாலியா சரக்கு அடிச்சுட்டு வாழ்ந்துட்டு போங்க.
ஏங்க நிஜமாக தான் சொல்கிறீங்களா?
அதுக்காக தாங்க இவ்வளோ கடையை திறந்து வச்சு மக்களுக்கு நல்லது பண்ணணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். உங்க நல்லதுக்கு தான் சொல்றேன், ட்ரை பண்ணிட்டு ஜாலியா வாழ்க்கைய வாழுங்க. பொண்ணுங்க நாங்களே குடிக்கிறோம்.
சரிங்க, நானும் ஒரு கட்டிங்க போட்டுறேன்.
குட் பாய். அண்ணன், இன்னைக்கு ஒருத்தனை கன்வெர்ட் பண்ணிட்டேன். ப்ளூ கலர் பேக் மாட்டிட்டு சொட்டர் போட்டு ஒரு கிறுக்கன் வருவான். அவனை என் அக்கௌண்ட் எழுதிருங்க. ஒரு நிமிஷம் இருங்க, இங்க ஒருத்தன் வரான், பார்க்க டீ டோட்லர் மாதிரி தான் இருக்கான். இருங்க கூப்பிடுறேன். ப்ரோ.